அன்பர்களுக்கு வணக்கம். சந்திர தரிசனத்தை பற்றி தான் இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். டெம்பிள்ஸ் பிளேலிஸ்ட்டை கிளிக் பண்ணாலே உங்களுக்கு எல்லா வீடியோஸும் கிடச்சிரும். குடும்ப ஒற்றுமையை அதிகரிக்கும் மூன்றாம் பிறை தரிசனம். வானில் தோன்றும் மூன்றாம் பிறை நிலவை தரிசிப்பதையே பிறை காணுதல் என்று கூறுவர். பஞ்சாங்கத்திலும் மூன்றாம் பிறையை மக்கள் பார்க்க வேண்டும் என்பதற்காக சந்திர தரிசனம் என்று குறிப்பிடப்பட்டுள்ளது. மூன்றாம் பிறை தரிசனம் முற்பிறவி பாவத்தை போக்கும். சூரியனும் சந்திரனும் ஒரே ராசியில் இணைவது அமாவாசை திதி. ஒவ்வொரு அமாவாசைக்கும் பிறகு வரும் மூன்றாம் நாள் மூன்றாம் பிறை. அமாவாசைக்கு மறுநாள் நிலவு தெரிவதில்லை. ஆனால் மூன்றாம் நாளான துவாதிசையில் நிலவு தெரியும். அழகாகவும் பிரகாசமாகவும் இருக்கும். மூன்றாம் பிறையானது இரவு வருவதற்கு முன்னே மாலை ஆறு முப்பது மணி அளவில் தோன்றும் பிறை. இந்த மூன்றாம் பிறையை பார்க்க மிகவும் புண்ணியம் செய்திருக்க வேண்டும் என்பார்கள். மூன்றாம் பிறையை தெய்வீக பிறை என்றே சொல்லலாம். இந்த மூன்றாம் பிறையை தான் சிவன் தன் முடி மீது அணிந்திருப்பார். மூன்றாம் பிறையை பார்த்தால் மன நிறைவும் பேரானந்தமும் மன அமைதியும் கிடைக்கும். மன கஷ்டங்கள் வருத்தங்கள் எல்லாம் நீங்கும். அமாவாசை முடிந்து மூன்றாம் நாள் வரும் சந்திரனை, அதாவது மூன்றாம் பிறையை பார்த்தால் ஆயுள் கூடும், ஞாபக சக்தி அதிகரிக்கும், மனக்குழப்பம் நீங்கும், கண் பார்வை தெளிவாகும். சந்திர தரிசனம் செய்து வீட்டில் விளக்கேற்றி வழிபட்டால் செல்வம் பெருகும், குடும்ப ஒற்றுமை அதிகரிக்கும். சிவபெருமான், பார்வதி, விநாயகப் பெருமான் போன்ற தெய்வங்கள் சூடும் இந்த பிறை தெய்வீக சின்னம். காமம், வெகுளி, மயக்கம் இந்த மூன்று குணங்களையும் கடந்தவன் முக்தி அடையலாம் என்பதை நினைவுபடுத்துவதற்கு பெரியவர்கள் இதை காண வேண்டும் என்று கூறுகின்றனர். ஒருமுறை தட்சனின் சாபத்தால் தனது பதினாறு கலைகளையும் இழந்தார் சந்திரன். தனது கலைகளை மீண்டும் பெறுவதற்காக சந்திரன் சிவபெருமானை நினைத்து தியானம் செய்தார். தட்சனின் சாபத்தால் உருகும் சந்திர பகவானின் தேகநிலை குறித்து மிகவும் வருத்தம் அடைந்தனர் அவரின் இருபத்தி ஏழு நட்சத்திர மனைவியர். உடனே தங்களின் தந்தையான தட்சனிடம் சென்று சாப விமோச்சனம் அளிக்கும்படி வேண்டிக் கொண்டனர். தட்சனோ தனது அறியாமையால் அளித்த சாபத்தால் தனது புண்ணியம் அனைத்தும் குறைந்துவிட்டது என்றும் தன்னால் சாப விமோச்சனம் அளிக்க முடியாது என்றும் கூறினார். இறுதியில் இருபத்தி ஏழு நட்சத்திர மனைவியரும் சந்திரனும் சிவபெருமானை நினைத்து தவம் புரிந்தனர். ஆயிரம் பிறை கண்டவர் சந்திரனின் தவத்தை மெச்சிய சிவபெருமான் தன் தலைமுடியில் மூன்றாம் பிறையாக அமரும் பேறு பெற்றார். சுறுசுறுப்போடு அதே நேரம் சிறுக சிறுக வளர்ந்தால் முழு பலனையும் அடைய முடியும் என்ற கருத்தை வலியுறுத்துகின்றது இந்த பிறை. இதை வைத்துதான் எண்பது வயது நிறைவுற்றவர்களை ஆயிரம் பிறை கண்டவர் என்று சொல்கின்றோம். அவர்களுக்கு சதாபிஷேகம் செய்து வைக்கின்றனர். ஒருமுறை விநாயகப் பெருமான் சந்திரலோகத்திற்கு விஜயம் செய்தார். கையில் கொழுக்கட்டையுடன் வந்திருந்த விநாயகரை கண்டு ஏளனம் செய்த சந்திரன் மீது விநாயகர் மிகுந்த கோபம் அடைந்தார். அன்று பிள்ளையார் சதுர்த்தி வேறு. கோபமுற்ற கணபதி சதுர்த்தியில் உன்னை பார்ப்பவர்கள் வீண் பழிக்கு ஆளாவார்கள் என்று சபித்தார். மனம் வருந்திய சந்திரனோ தான் அறியாது செய்த தவற்றை மன்னித்து சாப விமோச்சனம் தரும்படி கேட்டுக்கொண்டார். விநாயகர் சந்திரனை மன்னித்தார். ஆனால் மூன்றாம் பிறையை பார்ப்பவர்களுக்கு மட்டும் முழு மகிழ்ச்சி பொங்கும் என்று அருளினார். ஒரு முறை சதுர்த்தியில் வரும் நான்காம் பிறையை பார்த்து வீண் பழிக்கு ஆளானார் கண்ணன். இதற்கு பரிகாரமாக அமாவாசைக்கு அடுத்து வரும் மூன்றாம் நாளில் சந்திர தரிசனம் செய்ததோடு கணபதியையும் வேண்டி பழியிலிருந்து விடுபட்டார் என்கிறது புராணம். காலை வேளை பிரம்ம முகூர்த்தம், மாலை வேளை விஷ்ணு முகூர்த்தம். எனவே அந்த வேளையில் சந்திர தரிசனம் செய்து வீட்டில் விளக்கேற்றி வழிபட்டால் செல்வம் பெருகும். திருமணம் ஆனவர்கள் தம்பதி சமேதராக சந்திர தரிசனம் செய்யலாம். திருமணம் ஆகாதவர்கள் பெற்றோர்களுடன் சேர்ந்து மூன்றாம் பிறையை தரிசிக்கலாம். நாம் நம்முடைய குடும்பத்தோடு சந்திர தரிசனம் செய்தால் நம்முடைய குடும்ப ஒற்றுமை பெருகும். பிற உயிர்களையும் தம் உயிர் போல் நேசிப்போம். அனைவரிடத்திலும் அன்போடு இருப்போம். பெரியோர்களை மதிப்போம். நம்மால் முடிந்த உதவிகளை நாள்தோறும் செய்து வருவோம். பொண்ணோ பொருளோ கொடுத்து உதவுறது மட்டும் உதவி இல்லைங்க. பாதிக்கப்பட்டவங்க கிட்ட அன்பாக ஆறுதலாக நாலு வார்த்தை பேசுறது கூட ஒரு உதவி தான். அதை அதை நாம் நிச்சயம் செய்து வரணும். நம்பிக்கையோடு செயல்படுவோம். எல்லாம் நன்மைக்கே. நன்றி, வணக்கம்.